Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு என்ன நியூஸ் அப்படின்னு பார்க்க போறீங்க ரிசல்ட்டை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேப்பர்ல இருந்து தினமலர் ஆட் வந்துருச்சு. ஸோ காலிலேருந்து நிறைய யூடியூப் சேனல்ஸ் எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, ரிசல்ட்டு நவம்பர் மாதம்னு சொல்லிட்டு நமக்கு இன்னைக்கா சொன்னாங்க, எப்பயோ வந்துடுச்சு ஒரு மெமரண்டம்ல ரிசல்ட் நவம்பர் மாதம் தான் வெளியாக போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ வெப்சைட்லையும் அப்டேட் பண்ணிட்டாங்க, இன்னும் ஷார்ட்லி ரிசல்ட் வரப்போகுது. நான் அன்னைக்கே சொன்னேன் ஷார்ட்லி அப்படின்னா இவங்க உடனே எல்லாம் விட்டுற மாட்டாங்க, கண்டிப்பாக ஒரு ரெண்டு நாள் ஆகும் இல்லை மூணு நாள் ஆகும் இல்லை வார இறுதி ஆகும்னு சொன்னேன். ஆனால் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட இவங்க ஷார்ட்லிக்கான மீனிங்கை ரொம்ப பெருசாக வச்சிருக்காங்க. அதாவது ஷார்ட்லினா இவங்களை பொறுத்தவரை இந்த மாதிரி இறுதி தான் போல இருக்கு. ஸோ அதை தான் வந்து நமக்கு தெரியும், நவம்பர் மாதம் டிக்ளரேஷன் ஆஃப் ரிசல்ட் இருக்கு, டிசம்பர் மாதம் மெடிக்கல் இருக்கும் அப்படின்னு ஆல்ரெடி அவங்க மெமரண்டம்ல சொன்னதே தான். ஸோ இதையே தான் வந்து பேப்பரில் கொடுக்குறாங்க, யூடியூப் சேனல்ஸில் சொல்கிறாங்க. ஸோ எல்லா விதத்துலையும் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு பேப்பரில் வந்து இன்னும் ஒரு வாரத்தில் வருது ரிசல்ட்டு அப்படின்னு போட்டிருக்காங்க, பன்னிரெண்டாயிரம் போலீஸ் பணி தேர்வு. ஸோ அப்போ கண்டிப்பாக நவம்பர் முப்பதுக்குள்ளே நமக்கு ரிசல்ட் வந்துடும். ஓகேவா? அதாவது இன்று புதன்கிழமை, அதாவது இன்று தேதி வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு. அப்போ இன்னும் ஆறு நாளில் நமக்கு ரிசல்ட் தெரிய போகுது. அந்த ஆறு நாளில் என்னைக்கு வேணால் ரிசல்ட் வரலாம், அதுதான். ஓகேவா? அப்போ நவம்பர் முப்பதுக்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும். ஸோ வந்து பெஸ்ட்டாக தானே கொடுத்துருக்கீங்க, உங்களுக்கு நல்ல ஒரு குட் ரிசல்ட்ஸ் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதோடவே வெயிட் பண்ணுங்க. ஸோ இன்னும் நிறைய சேனல்ஸை போய் பார்த்துட்டே இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஐயோ எதில் என்ன சொல்லியிருக்காங்க, அதில் என்ன சொல்லியிருக்காங்க, எல்லாத்துலேயுமே இதை தான் சொல்ல போகிறாங்க, பேப்பரில் இருக்கக்கூடியது தான். ஸோ பன்னிரெண்டாயிரம் போலீஸ் பணி தேர்வுக்கான ரிசல்ட் ஒரு வாரத்தில் வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த மாத இறுதிக்குள், இந்த மாத இறுதிக்குள்ளே கண்டிப்பாக இன்னும் ஆறு நாள் ரிசல்ட் வந்துடும். ஸோ கைஸ், இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டோம், ஒரு வருஷமாக வெயிட் பண்ணிட்டோம், இன்னும் ஆறு நாள் தானே, பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள். பாசிட்டிவான ரிசல்ட்ஸ் எதிர்பாருங்க, கண்டிப்பாக பாசிட்டிவான ரிசல்ட்ஸ் உங்களை நோக்கி வந்துட்டே இருக்கும். ஸோ ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம் என்னென்ன எவ்வளோ பேர் காவலராக இருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ண போறீங்கன்ட்டு. ஓகேங்களா? ஸோ கைஸ், வெயிட் பண்ணுங்கள் நல்ல முடிவுக்காக. ஓகேங்களா? Thank you.